ஸ்ரீ குருப்யோ நமக. Guru Brahma Guru Vishnu குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். மகாஸ்வாமியிடத்தில் நம்முடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் அதற்கு விடை கிடைக்கும். சாதாரணமாக விரதங்கள், பண்டிகை நாட்கள் என்றெல்லாம் சொல்லும்போது குறிப்பிட்ட சில பண்டிகை நாட்களில், குறிப்பிட்ட சில விரத நாட்களில் உபவாசம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு வழக்கத்தை பார்க்கிறோம். உபவாசம் என்றால் நம்மை பொறுத்தவரையில் அதற்கு பட்டினி கிடப்பது என்று பொருள் இல்லையா? விரதம் என்று சொன்னாலேயே பட்டினி கிடக்க வேண்டும் என்பதாக பொருள் புரிந்து கொள்கிறோம். பழக்கத்தில் கூட இன்றைக்கு ஒரு பொழுது என்பார்கள். அதாவது இரண்டு அல்லது மூன்று வேளைகள் உணவு உண்ணாமல் ஒரே ஒரு வேளை மாத்திரம் உணவு உண்பதைத்தான் அந்த ஒரு பொழுது என்பது காட்டுகிறது. அதை வைத்துக்கொண்டு விரதம் என்று சொன்னாலேயே சாப்பிடாமல் இருப்பது, பட்டினி கிடப்பது என்று பொருள் புரிந்து கொள்கிறோம். இதை வைத்துக்கொண்டு இன்னொரு கேள்வியையும் இப்போதெல்லாம் நம்மில் நிறைய பேர் எழுப்புகிறோம். பட்டினி கிடந்தால்தான் பகவான் அருள் கொடுப்பாரா? பக்திக்கும் பட்டினிக்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் கேட்கிறோம். மகாஸ்வாமி எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்கள். வயிற்றில் கனம் இருந்தால் ஃப்ரீயாக சுவாசிக்க முடியாது. எதற்கு ஃப்ரீயாக சுவாசிக்க வேண்டும்? அப்போதுதான் மனத்தை ஒருமுகமாக நிறுத்தி பெருசாக மூச்சடக்கி கும்பகம் பண்ணலாம். அப்படி இல்லை என்றாலும் தடைப்படாமல் தீர்க்கமாக சுவாசம் விடும்படியாக இருந்தால்தான் மனசு தியானத்தில் நிற்கும். கும்பகம் செய்ய வேண்டும் என்று இல்லை, ஃபோக்கஸ் தியானத்தில் இருக்க வேண்டும் என்றால் அப்போது சுவாசம் ஃப்ரீயாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மூச்சு விடுவதற்கே கஷ்டமாக இருந்தால் எப்படி தியானம் சித்திக்கும்? சரி, இதற்கு என்ன ஆகிறது? மூச்சு விடுவது எப்போது கஷ்டப்படுகிறது? நிறைய சாப்பிட்டு விட்டால் சொல்லுகிறோம் இல்லையா, மலைப்பாம்பை மாதிரி சாப்பிட்டு விட்டேன், என்னால் இப்போது மூச்சு கூட விட முடியவில்லை என்று. அந்த இடத்திலே ஆரம்பிக்கிறார்.
ஈஸ்வர தியானத்தில் ஈடுபடும் பொருட்டு எப்போதுமே ஆகாரத்தை லகுவாக வைத்து கொள்ள வேண்டும் என்றும், பக்ஷத்துக்கு ஒரு நாள், அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுத்தோபவாசம் அனுஷ்டிக்க வேண்டும் என்றும் சாஸ்திரம் விதிக்கிறது. சாஸ்திரத்தை நாம் எல்லாம் கிண்டல் செய்வோம், பட்டினி கிடக்கச் சொல்கிறது. அதற்கு என்ன காரணம்? What is the sense of reasoning behind என்பதைத்தான் மகாஸ்வாமி விளக்குகிறார். இந்த உடம்புதான் நான் என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் சதா இதற்கு சம்ரக்ஷணை பண்ணுவதையே காரியமாக வைத்துக்கொண்டு ஆத்மாவை கோட்டை விட்டு விடுகிறோம். அப்படித்தானே? இந்த உடம்புக்கு என்னெல்லாம் வசதிகள் வேண்டும்? நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும், மெத்து மெத்தென்று ஆசனம் இருக்க வேண்டும். படுக்கும்போது கூட கட்டாந்தரையில் படுத்தால் அது அவ்வளவு சரியாக வராது. நன்றாக மெத்து மெத்தென்று இருக்கக்கூடிய பஞ்சனை வேண்டும். எல்லாம் இந்த தேகத்திற்கான வசதிகள் என்றுதானே பார்க்கிறோம். நடந்து போனால் கால் வலிக்கும் என்பதற்காக வாகனத்தில் போக வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் இந்த உடலை சுற்றியே வைத்திருக்கிறோமே, இந்த உடம்புதான் நான் என்று நினைத்து கொண்டிருப்பதால் அதற்கு எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஆத்மாவை கோட்டை விட்டு விடுகிறோம். இந்த தேகாத்ம புத்தி போகணும். இதற்காகத்தான் சரீரத்தை சிரமத்தை தருகிற உபவாசங்களை சாஸ்திரம் விதித்திருக்கிறது. What a beautiful explanation. இந்த எண்ணம் தேகத்திலே இருந்து நம்முடைய எண்ணத்தை சற்றே மடைமாற்றி ஆத்மாவை நோக்கி போக வைப்பதற்குத்தான் சரீரத்திற்கு சிரமத்தை தருகிற உபவாசங்களை சாஸ்திரம் விதித்திருக்கிறது. உபவாசங்களால் சரீரத்திற்கு ஏற்படுகிற சிரமங்களை சிரமமாக தெரியாமல் பழக்கிக் கொள்கிறோம் என்றால் அப்போது தேகத்தை பிரதானமாக மதித்து அதன் சௌகரியத்தையே கவனிக்கும் அபிமானத்தை விடுகிறோம். இந்த இடம் கட்டாந்தரையாக இருந்தால் நான் உட்கார மாட்டேன் என்கிற போது தேகத்திற்கான வசதியை நாடுகிறோம். அது கட்டாந்தரையாக இருந்தாலும் பரவாயில்லை என்கிற நிலை வந்துவிட்டால் அப்போது உள்ளம் வேறு ஏதோ சிந்தனையில் போவதற்கு பதிலாக, அங்கே போய் மாட்டிக்கொள்வதற்கு சிக்கிக்கொள்வதற்கு பதிலாக தெய்வத்தை நினைப்பதற்கான ஒரு சூழல் அமைந்து விடுகிறது. பசி எடுத்தாலும் பட்டினி கிடந்து பழகு, வம்பும் வீணும் பேசுவதில் சுகமிருந்தாலும் மௌனம் அனுஷ்டி, கண்ணை இழுத்து கொண்டு போனாலும் தூங்குவதில்லை என்று ராத்திரி பூரா விழித்து கொண்டு ஈஸ்வர சம்பந்தமாக ஏதாவது பண்ணிக்கொண்டிரு. இப்படியெல்லாம் பழக பழக இப்படியெல்லாம் பழக பழக தேகாத்ம புத்தி போகும். சரீரம் எப்படியானாலும் சித்தம் பரமாத்மாவிடம் நிற்கும். இப்போது பிடித்தே பழக்கிக் கொள்ளாவிட்டால் மரணயாதனை என்று சொல்லுகிறார்களே, அந்த பெரிய ஹிம்சை சரீரத்திற்கு வரும்போது மனசை எப்படி பரமாத்மாவிடம் செலுத்த முடியும்? இதற்காகத்தான் சாஸ்திரங்கள் விரத உபவாசங்களை வைத்திருப்பது. இதை சொல்லிவிட்டு பிராக்டிக்கலாக இன்னொன்றையும் சொல்லுகிறார். எதற்காக இந்த உபவாசங்கள்? ஏன் வயிற்றை கட்டுவது என்று ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும்? சாப்பாட்டை போட்டு நன்றாக சாப்பிட்டு விட்டு அப்போது சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை போய்விடும் இல்லையா? அந்த ஆசை போய்விட்டால் மனம் பகவானிடத்தில் ஒருநிலைப்படுமே என்று கூட கேட்கலாம். அதற்கு சொல்கிறார், மெஷின்கள் கூட விடாமல் வேலை செய்தால் கெட்டு போய்விடுகின்றன. அவ்வப்போது ரெஸ்ட் கொடுக்க வேண்டும். உண்மைதானே? மெயின்டெனன்ஸ் என்று எவ்வளவு பெரிய யந்திரமாக இருந்தாலும் ஒரு நாள் ஷட் ஆஃப் என்று சொல்கிறோம் இல்லையா? குறைந்தபட்சம் ஒரு நாள். அப்படி உடம்பு என்று முழுசாக ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதற்கு நிறைய நாட்கள் வேலை செய்துவிட்டால் ஒரு நாள் லீவ் தருவது என்று எண்ணுகிறோம். ஆனால் உடம்புக்கு உள்ளே வயிறு முதலான உறுப்புகள் தனியாக வேலை பண்ணி கொண்டிருக்கின்றனவே, இவற்றில் ஹிருதயத்தையும் லங்ஸையும் கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்க வைக்க முடியாது என்கிற நிலையில் இருக்கிறோம். இதயத்திற்கு ரெஸ்ட் கொடுத்தால் என்ன ஆகும்? ஆனால் வயிற்றுக்கு கொடுக்க முடியும், கொடுக்கவும் வேண்டும். ஏனென்றால் ஸ்தூலமாக வெளியிலிருந்து வஸ்துக்களை வாங்கி கொண்டு அரைத்து கரைத்து ரொம்பவும் உழைப்பது அந்த வயிறுதான். சொல்லப்போனால் இரைப்பை, டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்று இப்போது சொல்கிறோமே அது. வெளியிலே இருந்து நிறைய பொருட்களை பெறுவது அதுதான். மற்ற உறுப்புகளை காட்டிலும் நேரடியாக வெளியிலிருந்து வரக்கூடிய பொருட்களை எல்லாம் எதிர்கொள்வது அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் தான். வாயிலே தொடங்கி நம்முடைய செரிமான மண்டலம் தான். அந்த செரிமான மண்டலம் நேரடியாக பொருட்களை வாங்கி கொள்ளும் போது அதனால் அதற்கு ஏற்படக்கூடிய வேரண்டேர், அந்த வேரண்டேரை சரி செய்ய வேண்டும் என்றால் அதற்காகத்தான் உபவாசம் இருப்பதை கூட இப்படி சாஸ்திரங்களிலே கொண்டு வந்து நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். உபவாசம் இருந்தால் ஆரோக்கியம் போய்விடும் என்று தோன்றினாலும் உண்மையில் இதுதான் இருக்கிற ரோகங்களை போக்குகிற பெரிய மருந்து. உடலிலே இருக்கிற நோய்கள் போக வேண்டும் என்றால் லங்கனம் பரம ஔஷதம் என்றார்களே, அதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த லங்கனம் என்கிற வார்த்தை இருக்கிறதே, அதற்கும் கூட பெரிய பெரியவா விளக்கம் தருகிறார். லங்கனம் என்றால் இப்போதெல்லாம் என்ன நினைக்கிறோம்? பட்டினி என்று நினைக்கிறோம் இல்லையா? லங்கனம் கிடப்பது என்றால் பட்டினி கிடப்பது. என்றைக்காவது ஒரு நாள் சாப்பாடு சரியாக கிடைக்கவில்லை என்றால் இன்றைக்கு லங்கனம்தான் என்பார்கள். லங்கனம் என்றால் பட்டினி என்று ஏன் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம் தெரியுமா? அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் தாண்டுவது என்பதுதான். ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் அதை தாண்டி போய்விட்டால் ஸ்கிப்பிங் அ மீல் என்று சொல்லுகிறோமே, அந்த ஸ்கிப் ஒன் அதுதான் லங்கனம். இந்த லங்கனத்தை கடைப்பிடிப்போம் என்றால், அப்படி கடைப்பிடிக்கும் போது தேகம் மாத்திரமல்ல உள்ளமும் தூய்மையாக இருக்கும். இந்த லங்கனம் என்கிற அந்த சொல்லையே எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். ஸ்கிப்பிங் அ மீல் ஒரு பக்கம், ஸ்கிப்பிங் அ கம்ஃபர்ட் ஒரு பக்கம், ஸ்கிப்பிங் அன்னெசரி தாட்ஸ் ஒரு பக்கம். ஸ்கிப் this என்று எதை சொல்லுவோம்? ஏதோ ஒரு இடத்தில் நடந்து போகிறோம், ஒரு பள்ளம் இருக்கிறது, என்ன செய்வோம்? அந்த பள்ளத்தை அப்படி தாண்டி ஸ்கிப் ஸ்கிப் this என்று அந்த பக்கம் தாண்டி போவோம் இல்லையா? ஏதாவது ஒரு கட்டர், ஒரு கால்வாய் இருக்கிறது, ஒரு சாக்கடை இருக்கிறது, ஸ்கிப் த கட்டர் என்று தாண்டுவோம். அப்படித்தான் வாழ்க்கையிலேயும் சிலவற்றை வேண்டாம் என்று தாண்டி போகும்போது, அது நிரந்தரமாக வேண்டாம் என்பது கூட அல்ல, தற்காலிகமாக இன்றைக்கு உணவு வேண்டாம், இன்றைக்கு இந்த வசதி வேண்டாம், இன்றைக்கு நான் தரையிலே உட்காருகிறேன், மாதம் முப்பது நாட்களில் ஒரு நாள் நான் இன்றைக்கு சோஃபாவில் உட்கார மாட்டேன், இன்றைக்கு நான் கட்டாந்தரையில்தான் உட்காருவேன். இப்படி ஒவ்வொரு நாள் என்று அந்த ஒரு கம்ஃபர்ட் அல்லது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அதை தாண்டுவோம் என்றால் அதுவே நமக்கு பழக்கமாகி அதுவே பரம்பொருளிடத்தில் நம்மை கொண்டு போய் பக்கத்தில் நிறுத்தும். உபவாசம் என்றாலேயே அருகில் போய் வசிப்பது என்றுதான் பொருள். லங்கனமும் உபவாசமும் பகவானுக்கு பக்கத்தில் நம்மை கொண்டு போய் நிறுத்தக்கூடியவை என்பதை இதைவிட எளிமையாக பிராக்டிக்கலாக நமக்கு எப்படி வேண்டுமோ அப்படிப்பட்ட விதத்தில் எடுத்து சொல்லிவிட முடியுமா என்ன? மகாஸ்வாமி சொல்லுகிறார், அவர் காட்டுகிற பாதையில் நடந்தால் எல்லா நாட்களும் வெளிச்சமாகத்தான், எல்லா நேரமும் வெளிச்சமாகத்தான் இருக்கும் இல்லையா?